He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
சுற்றுலாவுக்கு பெயர் போன தாய்லாந்தில் பொது இடத்தில் பகல் நேரத்தில் மது அருந்துவதை கட்டுப்படுத்த அபராதம் விதிக்கும் கடுமையான சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. ஐம்பத்து மூன்று ஆண்டுகளாக பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெரும்பாலான சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் மதுபான விற்பனை தடை அமலில் இருக்கும் நிலையில் தற்போது இந்த நேரத்தில் மது அருந்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிடிபட்டால் இந்திய ரூபாய் மதிப்பில் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஸ்ட்ரீட் ஃபுட், பீச் பார் நடத்தும் உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது சுற்றுலா தொழிலை கடுமையாக பாதிக்கும் என்று வேதனை தெரிவித்தனர்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.